Ganga Yamuna Saraswati Sindhu Kaveri Narmada जले अस्मिन् सन्निधिं कुरु जले अस्मिन् सन्निधिं कुरु।
ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள்,
ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பரிபூரண அனுகிரகத்துடன்
ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்
ஸ்ரீ சத்யச்சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள்
அவர்களின் ஆக்ஞையின்படியும்
உடுப்பி பலிமார் மடம் ஸ்ரீ ஸ்ரீ வித்யாதீஷ தீர்த்த சுவாமிஜி,
உடுப்பி பேஜாவார் மடம் ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்த சுவாமிஜி
அவர்களின் அனுகிரகத்துடன்
யமுனை நதியில்
கடகராசி புஷ்கர விழா வரும் ஜூன் மாதம் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்
பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறுகிறது.
ஓம் ஜெய யமுனா மாதா, ஹரி ஜெய யமுனா மாதா, जो न्हावे फल पावे, जो न्हावे फल पावे, सब सुख की दाता। ஓம் ஜெய யமுனா மாதா.
பஞ்சபூதங்களில் நீர் மிகவும் இன்றியமையாத ஒன்று. புராணங்களில் இதிகாசங்களில் நதிகளை போற்றாத பக்கங்களே கிடையாது என்றே கூறலாம். அவ்வளவு புண்ணியமாக கருதக்கூடிய தக்கது இந்த இந்திய திருநாட்டில் பாய்ந்து ஓடும் நதிகள். இந்த நதிகளுக்கெனவே புஷ்கர பெருவிழா என்று நம் முன்னோர்கள் காலம் தொட்டு இன்றளவும் நடந்து கொண்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. ஒரு புஷ்கர விழா என்பது நதிகளை போற்றி வணங்கும் திருவிழாவாகும். பன்னிரண்டு புனித நதிகளில் இருக்கும் ஆலயங்களில் இது கொண்டாடப்படுவது சிறப்பம்சமாகும். காவிரி, துங்கபத்ரா, தாமிரபரணி, பீமா நதி உள்ளிட்ட பல நதிகளின் தீரங்களில் இந்த திருவிழா நடைபெறுவது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த வரிசையில்
பத்தாவது புஷ்கரமாக திருமதி மகாலட்சுமி சுப்பிரமணியம் அவர்கள் ஏற்பாட்டில் யமுனை நதி கடகராசி புஷ்கர விழா.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாம் வல்ல எனது குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பரிபூர்ண அனுகிரகத்துல இப்ப நம்மிடையே நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற நமது பாலபெரிவாளோட அருளாசியோட அவர்களோட ஆக்கியப்படி பத்தாவது புஷ்கரமாக கடகராசி யமுனா நதி புஷ்கரமானது வருகிற ஜூன் இரண்டாம் தேதி தொடங்கி பதிமூணாம் தேதி வரைக்கும் கிருஷ்ண ஜென்ம பூமியான மதுரா பிருந்தாவனத்தில் நடைபெற ஏற்பாடு செய்து வருகிறோம். புஷ்கராங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
மூன்றரை கோடி தீர்த்தத்தோட அதிபதி பிரம்மாவோட கமண்டலத்தில் இருக்க குரு பகவான் தனக்கு கிரகாதிபத்தியம் கிடைக்கும்னு வேண்டிக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் புஷ்கரமும் தனக்கு வேணும், பிரம்மாவோட கமண்டலத்தில் இருக்கிற புஷ்கரமும் தனக்கு வேண்டும் என்று பிரார்த்திக்க அவரோட தபஸை மெச்சி பிரம்மா அனுகிரகம் பண்ற. ஆனால் புஷ்கரம் பிரம்மாவை விட்டு போக மறுத்ததால் பிரம்மாவிற்கு குரு பகவானுக்கும் புஷ்கரத்துக்கும் பிரம்மா ஒரு உடன்படிக்கை செய்து புஷ்கரத்தை நீ வருஷ ஃபுல்லாக நீ போக வேண்டாம், ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் போதும் அந்த குரு பெயர்ச்சி சமயத்தில் எந்த ராசியில குரு பகவான் பிரவேசிக்கிறாரோ அந்த ராசியுள்ள நதியில பன்னெண்டு நாள் முதல்ல ஆதி புஷ்கரமாகவும் கடைசி பன்னெண்டு நாள் அந்திம புஷ்கரமாகவும் மற்ற சமயங்களில் மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வாசம் செய்ய அப்படின்னு பிரம்மா அனுகிரகம் பண்ணினதுனால இந்த புஷ்கரமானது ஒவ்வொரு நதியிலையும் பிரவேசம் செய்கிறது. உலகத்துல முக்கியமான நதிகள் இருந்தாலும் பன்னெண்டு நதிக்குத்தான் ராசி இருக்கிறது. கங்கா வந்து மேஷ ராசி, யமுனா வந்து கடகராசி, சரஸ்வதி வந்து மிதுன ராசி, தாமிரபரணி விருச்சிக ராசி, நர்மதா ரிஷப ராசி போன்ற பன்னெண்டு ராசிகள். அந்த வகையில மூன்றரை கோடி தீர்த்தம் யமுனா நதியில வந்து ஜூன் குரு பெயர்ச்சி சமயத்துல இந்த தடவை குரு பகவான் மிதுன ராசி நதியான சரஸ்வதி நதியிலிருந்து கடகராசி நதியான யமுனா நதிக்கு ஜூன் இரண்டாம் தேதி, அதாவது ஜூன் ஒன்னாம் தேதி மிட் நைட்டில் பிரவேசம் செய்கிறார். புஷ்கர பிரவேச வைபவம் ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது மதுரா பிருந்தாவனத்துல யமுனா நதியில கடகராசிக்காரர்கள். மூன்றரை கோடி தீர்த்தம் அந்த நதியில் வசி பிரவேசம் செய்வதால் ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் எல்லாரும் அந்த நதியில் பிரவேசம் செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சிவா, விஷ்ணு, பிரம்மாவும் அந்த நதியில் இருப்பதாக ஐதீகம். அதனால் அந்த நதியில் அந்த சமயத்தில் குளிப்பது பல்வேறு பலன்களை கொடுக்க வல்லது. யமுனா நதி பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. யமுனா நதி வந்து ஹிமாலயாஸில் யமுனோத்திரியில உற்பத்தியாகி, அதாவது சூரியனுக்கும் மேகக்கடவுளான சஞ்சனாவுக்கும் பிறந்தவள். யம தர்மராஜனோட இரட்டை சகோதரி. அதாவது அவளுக்கு இன்னொரு பேரு உண்டு, யாமி காலிந்தின்னு இன்னொரு பேரு.
யமுனா நதி நம்ம தீர்த்தத்தை ஸ்நானம் பண்ணினா யம பயத்திலேருந்தும் யமனால் நமக்கு ஏற்படும் துன்பங்களே காப்பாற்றி கொடுக்குவாள். வாழ்க்கையில எல்லாரும் ஒரு நாளைக்கு கிளம்பணும். அது யம தர்மராஜன் நம்மளை அழைச்சின்னு போவான். யமுனா நதியை வழிபட்டாலோ யமுனா நதியில குளிச்சாலோ நமக்கு யம பயம் போகும். யமனால் ஏற்படும் துன்ப துன்பங்களிலிருந்து நமக்கு முழுமையாக விடுதலை கிடைக்கும். இந்த யமுனா நதியான ஹரியானா, ஹிமாச்சல பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், டெல்லி போன்ற பல்வேறு ஊர்ல பிரவேசம் செய்து கடைசியாக பிரயாகராஜன் அலகாபாத்ல கங்கையோட கலப்பது நம் கண்கூடா பார்க்கும் உண்மை. மிக மிக முக்கியமாக கிருஷ்ணரோட தொடர்புடைய தொடர்புடையதாலும் காளிங்கன் என்ற பாம்பு அந்த யமுனா நதியில ரொம்ப வசித்ததாலும் யமுனா நதி எப்போதுமே கருப்பாக இருப்பது கண் இருப்பது வரலாறு. நம்ம சிதம்பரம் கும்பாபிஷேகத்தை உலகமே போற்றுமாறு கொண்டாட நடத்திய சிதம்பரம் தியாகப்பா தீட்சிதர், சிவராம தீட்சிதர் தலைமையிலையும், வேத பாராயணம் சிவார்ப்பண ட்ரஸ்ட் சந்திரமௌலி தலைமையிலையும், திருமுறை பாராயணம் காஞ்சிபுரம் கதிர்வேல் ஓதுவார் தலைமையிலையும், சிறப்பு நாதஸ்வரம் இழுப்பப்பட்ட அரவிந்த் அவரோட தலைமையிலையும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எல்லாரும் யமுனா நதியை நதியாக பார்க்காமல் யமுனாவை ஒரு தெய்வமாகவே பார்ப்பது என்பது வரலாறு. அதனால் யமுனா நதி புஷ்கரமான கடகராசி புஷ்கரமான யமுனா நதியில் எல்லாரும் வந்திருந்து எல்லா குளித்து தீர்த்த சாதம், ச சங்கல்ப சாதம், ஹோமங்கள், யாகங்கள் யமுனா ஆர்த்தியில கலந்து கொண்டு எல்லா விதமான பயனையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். எல்லாருக்கும் எலாபரேட்டா அன்ன அன்னப்பிரசாதம், அதே போல் தங்கறதுக்கு இடம் எல்லாமே நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் கொடுக்குறோம். எந்தவித கவலையும் இல்லாமல் எல்லாரும் வரலான்னு வேண்டிக்கிறோம்.
நடமாடும் தெய்வம் நம்ம பாலபெரிவாளோட அருளாசியோட இப்பொழுது பெரிவாளோட அனுகிரக பாஷணத்தோட தொடங்க உள்ளது.
पावन श्री यमुना जल अगम बहे धारा, जो जन शरण में आता कर देती निस्तारा। तो जन प्रात ही उठ कर नित्य स्नान करे, यम के त्रास न पावे, जो नित ध्यान करे। कली काल में महिमा तुम्हारी अटल रही।
வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஜெய யமுனே ஜெய பீதி நிவாரணி சங்கட நாசினி பாவயமாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டாம் வருஷம் ஆந்திராவிலே ராஜமகேந்திரவரம் விஜயவாடாவிலே கோதாவரி புஷ்கரமும் கிருஷ்ணா புஷ்கரமும் நடைபெற்றது. அந்த சமயத்திலே நம்முடைய மகா பெரியவர்களும் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகளும் நம்முடைய புதுப்பெரியவர்கள் ஸ்ரீ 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 ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகளும் அங்கு முகாம் செய்து இந்த புஷ்கர புஷ்கர விழாவிலே கோதாவரி ஸ்நானம் கிருஷ்ணா ஸ்நானம் செய்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார்கள். கடந்த சில வருஷங்களுக்கு முன்பாக மறுபடியும் இந்த கோதாவரி புஷ்கர விழாவிலே கிருஷ்ணா புஷ்கர விழாவிலே நம்முடைய நடுப்பெரியவர்கள் ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு அந்த புஷ்கர விழாவை சிறப்பாக நடத்தி வைத்தார்கள். அந்த சமயத்திலே காவேரி நதியிலேயும் இந்த புஷ்கர விழாவை நடத்துவதை பற்றிய ஒரு ஆலோசனை அதிகரித்து அது மாயவரத்திலே துலாகட்டத்திலே இந்த மகாலட்சுமி ட்ரஸ்ட் மூலமாக, மகாலட்சுமி மாமியின் மூலமாக சிறப்பாக உற்சவமாக நடைபெற்று ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த சிறிய இடத்திலே, அவர்களை பொறுத்தவரையிலே அது புதிய விழாவாக அறியப்பட்டாலும் புராணங்களில் இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திர மகாத்மியத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு அதிக எண்ணிக்கையிலே மக்கள் வந்து கலந்து கொண்டு அதை தொடர்ந்து தாமிரபரணி புஷ்கரம், பல்வேறு புஷ்கரங்கள் பல நதிகளிலே பல மாநிலங்களிலே, அஸ்ஸாம் உட்பட பிரம்மபுத்திரா உட்பட பல மாநிலங்களிலே தொடர்ந்தாற்போல் அந்த புஷ்கர விழா நடைபெற்று வருகிறது. அந்த புஷ்கர விழாவினை அந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே நடைபெறுகிறது. தற்பொழுது கடகராசியிலே குரு பகவான் யமுனா நதியிலே சஞ்சாரம், அந்த புஷ்கர விழா அந்த சமயத்திலே நடைபெற இருக்கிறது. அந்த கடகராசி பிரவேச சமயத்திலே யமுனா நதியிலே இந்த புஷ்கராம்சத்துடன் கூடிய அந்த புஷ்கர விழா நடைபெற இருக்கிறது. நம்முடைய பாரத தேசம் மகாமகம் என்றும் கும்பமேளா என்றும் தீர்த்த பெருவிழாக்களுக்கு முக்கியமான தேசமாக விளங்கி வருகிறது. அந்த ஆச்சாரியால் பகவத் பாதாள் கங்காஷ்டகம் நர்மதாஷ்டகம் என்றெல்லாம் எழுதி யமுனாஷ்டகம் என்பதாகவும் ஜெய யமுனே ஜெய பீதி நிவாரிணி சங்கட நாசினி பாவயமாம் என்பதாக சங்கடங்களை போக்கக்கூடிய நதியாக, பயங்களை போக்கக்கூடிய நதியாக அந்த யமுனா நதியை வர்ணிக்கிறார். அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய முக்கியஸ்தானமான அந்த கோவர்தன கிரிதாரி கோபாலகிருஷ்ண முராரி என்கிற அந்த பிருந்தாவனத்திலே, மதுரா பிருந்தாவனத்திலே ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூன் பதிமூணாம் தேதி வரையிலே அந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பல புஷ்கரங்களிலே அந்த சிதம்பரத்திலேருந்து தீட்சிதர் அவர்கள் கலந்து கொண்டு, ராஜப்பா தீட்சிதர் அவருடன் இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் கலந்து கொண்டு இந்த வைதீக விழாக்களை நடத்தி கொடுத்து வருகிறார்கள்.
இந்த மகாலட்சுமி ட்ரஸ்ட் மூலமாக, மகாலட்சுமி மாமியின் மூலமாக இந்த லௌகீகமான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டு அந்த பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு இந்த விழா நடைபெற இருக்கிறது. இந்த மதுரா பிருந்தாவனத்திலே நடைபெறக்கூடிய இந்த யமுனா புஷ்கர விழா, கடகராசி பிரவேச யமுனா புஷ்கர விழாவானது சிறப்பாக நடைபெற்று நம்முடைய தேசத்திலே இந்த தார்மீகமான ஸ்தலங்கள், புண்ணியக்ஷேத்திரங்களிலே நம்முடைய பூஜைகள், ஹோமங்கள், உற்சவங்கள், உபன்யாசங்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு வடநாட்டிலே இருக்கக்கூடிய தென்னாட்டை சார்ந்தவர்கள் அதிக எண்ணிக்கையிலே அதிலே கலந்து கொண்டு இந்த புஷ்கர மகோத்சவமானது, புண்ணிய தீர்த்த மகோத்சவமானது நமக்கு நல்ல ஒரு புண்ணியத்தை அளித்து பக்தி ஸ்ரத்தை அதிகரித்து தர்மோ ரட்சதி ரட்சிதா என்பதாக தர்மத்தை நாம் செய்து அந்த தர்மம் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் அளிக்க வேண்டும் என்று யமுனா தேவியை பிரார்த்திக்கிறோம். கிருஷ்ண பரமாத்மாவை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
नमो मात भयहरणी शुभ मंगल करणी। मन बेचैन रहत है, तुम बिन वैतरणी। जय यमुना माता, हरि जय यमुना माता। जो नावे फल पावे, जो नावे फल पावे, सब सुख की दाता। ओम जय यमुना माता।
இப்படிப்பட்ட புண்ணிய தீர்த்தங்களில், புனித இடங்களில், அதுவும் புஷ்கர காலங்களில் அந்தந்த நதிகளில் நீராடி தானம் செய்வதும் மற்றைய நாட்களில் செய்யும் தானங்களை விட பன்மடங்கு புண்ணியத்தை அளிக்கும் புஷ்கர காலங்களில் செய்யப்படும் தானங்கள். வரையறுக்கப்பட்ட நதிகளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து முன்னோர்களை வழிபடுவது பித்ருசாபம் நீங்க வழி நல்கும். கௌரி பூஜை, கங்கை பூஜை, பிரகஸ்பதி பூஜை, தம்பதி பூஜை செய்வதும் வாழ்வில் சகல நன்மைகளும் கிடைக்க வழிவகுக்கும். இத்தகைய சமயங்களில் வேதத்திற்கும் பண்டிதர்களுக்கும் கொடுக்கும் தட்சிணை, சமாராதனை, அன்னதானம், வஸ்திரதானம் போன்ற தானங்கள் மிகவும் புண்ணியமான பலன்களை அளிப்பதாக கருதப்படுகிறது.
உத்தரப்பிரதேசம் மாநிலம்
மதுரா மாவட்டம்
பிருந்தாவனம் ஸ்ரீ ரகுநாத் ஆசிரமம்,
காத்யாயனி தேவி மந்திர் அருகில்
பத்தாவது புஷ்கரமாக யமுனை நதியில்
கடகராசி புஷ்கர விழா
வரும் ஜூன் மாதம்
இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்
பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறுகிறது.
பனிரெண்டு நாட்கள் நடைபெறும் நிகழ்ச்சி.
உங்கள் தாமிரா வெப் டிவி நேரடி ஒளிபரப்பு செய்கிறது.
காணத் தவறாதீர்கள்.
காணத் தவறாதீர்கள்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.